Chinnamarumagal சீரியல்ல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஜட்ஜு தமிழ்ச்செல்வி கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏமா தமிழ்ச்செல்வி, உன் முடிவு என்னன்னு தான் சொல்லேம்மா. உன் புருஷன் சேதுபதி இந்த அளவுக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காருல, எல்லாரும் எல்லா நேரத்திலயுமே சரியா இருக்க முடியாதுமா, வார்த்தைகள் முன்ன பின்ன வரத்தான் செய்யும். அதுக்காக அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அவங்க பேசிட்டாங்கன்றதுக்காக அவங்களுடைய மொத்த கேரக்டரையும் தப்பா பேசக்கூடாதுமா. ஏன் உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, உன்னுடைய கணவர் உன்னைய தப்பா ஒரு வார்த்தை கேட்டாருன்னு சொல்ற, ஆனா அதுக்கு முன்னாடி உன் கணவர் உன்னை எந்த அளவுக்கு நல்லா பாத்துக்கிட்டாரு, உன் கணவர் உன்னையும் சரி உன் குடும்பத்தாரையும் சரி எப்படி மதிச்சாரு, உன் கணவர் அந்த விஷயத்துக்கு முன்னாடி உன்கிட்ட எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையுமா உன் மேல எந்த அளவுக்கு பிரியத்துல இருந்தாருன்னு சொல்லி யோசிச்சு பாரேம்மா. அவரு உனக்கு செஞ்ச நல்ல விஷயங்களை பத்தி யோசிச்சு பாரு. ஒருத்தன் தப்பு பண்ணிட்டானா அந்த தப்பை மட்டுமே காரணம் காட்டிக்கிட்டு இருக்க கூடாது, அந்த தப்புக்கு முன்னாடி அவன் எந்த அளவுக்கு நல்லது பண்ணிருக்கான்னு யோசிச்சு பாரேமா அப்படின்னு சொல்லி ஜட்ஜு சொல்லவும் அப்பதான் பார்த்தா தமிழ் சேது என்னதான் தப்பான வார்த்தையை பேசியிருந்தாலும் அதுக்கு முன்னாடி தமிழ்ச்செல்வி மேல சேது எவ்வளவு பிரியமா இருந்தாரு, தமிழ்ச்செல்வி மேல சேது எவ்வளவு காதல் வச்சிருக்காரு, தமிழ்ச்செல்வியோடைய குடும்பத்துக்கு சேது எவ்வளவு உதவி பண்ணாரு, பத்தாதுக்கு தமிழ்ச்செல்வி 12வது படிக்கணும்னு சொன்ன உடனே தமிழ்ச்செல்விக்கு ஹால் டிக்கெட் வாங்க சென்னை கூட்டிட்டு போனது, தமிழ்ச்செல்விக்கு சேது உதவி பண்ணது, பரீட்சை எழுத வச்சது, பத்தாதுக்கு டாக்டருக்கு படிக்கிறதுக்காக ராஜாங்கத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கினதுன்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்தா தமிழ்ச்செல்வி நினைச்சு பாக்குறாங்க. அப்படிப்பட்ட மனுஷனை நம்ம தானே பொய் சொல்லி ஏமாத்தணும், அந்த பொய்யை தாங்க முடியாம தானே அவர் நம்ம மேல கோபப்பட்டாரு, அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தானே இப்படி ஒரு தப்பான வார்த்தையை கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்விக்கு பார்த்தா எல்லாம் உரைக்க ஆரம்பிக்குது. அப்பதான் தமிழ்ச்செல்வி, சரிங்க மேடம், அவரு எனக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காரு, என் குடும்பத்துக்கும் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காரு, என் குடும்பத்துல இருக்கிறவங்களும் நானும் இவரை ஏமாத்திருக்கோம், இவரை பொய் சொல்லி நம்ப வச்சு ஏமாத்திருக்கோம், எனக்கு புரியுது மேடம். ஆனா அவர் எந்த விதத்திலையுமே என்னைய ஏமாத்தினது கிடையாது, என்கிட்ட பொய் சொன்னது கிடையாது. அவர் பண்ண ஒரே தப்புனா என்னைய தப்பான வார்த்தையில காயப்படுத்தினதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும், சரிம்மா நீ இப்ப என்னதான் முடிவெடுக்க போற? சேதுபதி இப்ப விவாகரத்து வேணான்னு சொல்லி அவர் கொடுத்த கேஸ வாபஸ் வாங்க போறாரு, நீ என்ன முடிவெடுக்க போற அப்படின்னு சொல்லி ஜட்ஜி கேட்கவும் அப்பதான் தமிழ்ச்செல்வி, எனக்கு இப்ப என்ன முடிவு சொல்றதுனே தெரியல மேடம், ஏன்னா நான் மனதளவுல ரொம்ப காயப்பட்டிருக்கேன். இவங்க வேணும்னா நான் வான்னு சொல்றதுக்கும் நீ வேணானா போன்னு சொல்றதுக்கும் நான் ஒன்னும் ஒரு ஜந்து கிடையாது மேடம். எனக்குன்னு சில உணர்ச்சிகள் இருக்கு, அதையும் மதிச்சு நான் நடக்கணும். எனக்குன்னு சுயமரியாதைன்னு ஒண்ணு இருக்கு. அதனால இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் என்னுடைய முடிவு சொல்ல முடியும். அதனால எனக்காக நீங்க ஒரு 4 மாசம் அவகாசம் கொடுக்கணும். இப்ப எனக்கு 6வது மாசம் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு ஒரு 4 மாசம் நீங்க அவகாசம் கொடுங்க. 4 மாசத்துக்கு அப்புறமா நான் என்னுடைய முடிவு சொல்றேன். அப்ப என்னுடைய முடிவு என்னவா இருந்தாலும் இவர் ஏத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அப்பதான் சேது, சரிங்க மேடம், தமிழ்ச்செல்வியோடைய முடிவு என்னவோ அதுதான் என்னுடைய முடிவு. தமிழ்ச்செல்விக்கு நீங்க 4 மாசம் அவகாசம் கொடுக்கணும். 4 மாசத்துக்கு அப்புறமா நீங்க இந்த விவாகரத்து கேஸை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அப்பதான் பார்த்தா தமிழோடைய வக்கீலும் சேதுவோடைய வக்கீலும் ஜட்ஜி கிட்ட சொல்றாங்க, மேடம் இரு தரப்புலையுமே அவகாசம் கேட்கறாங்க, நீங்க தான் ஒரு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் சொல்லவும், அப்பதான் ஜட்ஜு சொல்றாங்க, சரி நீங்க 2 பேரும் சேர்ந்து இன்னும் 4 மாசம் வாழணும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தமிழ்ச்செல்வி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ சேது அதை நீங்க ஏத்துக்கிறணும். தமிழ்ச்செல்வி தரப்புல விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி உறுதியா முடிவெடுத்தாங்கன்னா கண்டிப்பான முறையில விவாகரத்து கொடுக்கப்படும். அப்படி தமிழ்ச்செல்வி இல்ல எனக்கு விவாகரத்து வேணாம், உங்களோட சேர்ந்து வாழ்றேன் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா நீங்க இருவரும் கணவன் மனைவியாவே சேர்ந்து வாழலாம். உங்களுடைய கேஸ் அடுத்த 4 மாதங்களுக்கு பிறகு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு பார்த்தா தீர்ப்பு எழுதிடுறாங்க. இதுவே பார்த்தா சேதுக்கு மனசுக்குள்ள ஒரு நிம்மதியை கொடுக்குது. தமிழ்ச்செல்வி இங்கே உடனே விவாகரத்து வேணும்னு கேட்காம இன்னும் 4 மாசம் அவகாசம் தானே கேட்டிருக்கா. இந்த 4 மாசத்துக்குள்ள குழந்தை பிறக்கிறதுக்குள்ள தமிழ்ச்செல்வியோடைய மனசை நான் மொத்தமா மாத்துறேன். தமிழ்ச்செல்விய அவ வாயால நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், நமக்குள்ள விவாகரத்து வேணாங்க அப்படின்னு அவ வாயாலே நான் சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சேது பார்த்தா மனசுக்குள்ள முடிவெடுக்கிறாரு. தமிழுக்கும் பார்த்தா சேதுவை விவாகரத்து பண்ணணும் அப்படின்னு தோண மாட்டேங்குது. சேது பண்ண நல்ல விஷயங்கள்லாம் பார்த்தா தமிழுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட நல்ல மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னாருன்றதுக்காக மொத்தமா அவரை தூக்கி எறியக்கூடாது, அவருக்குள்ள எவ்வளவோ நல்ல குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேதுவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.